ஹே ஹாய் கைஸ், நாம் இன்னைக்கு யாலி கேப்கினியோட Episode 85 பார்க்க போகிறோம். சாரி, ரொம்பவே சாரி, இவ்வளோ நாள் இவ்வளோ கேப் விட்டதுக்காக. You know mom things, அதனால கொஞ்சம் வீடியோஸ் போட முடியல, அதுக்காக ரொம்பவே சாரிப்பா. இப்போது விட்டு போன எபிசோட்லேருந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக சைரன் அண்ட் ஃபெரித்தோட லைஃப்பில் இருந்த அந்த ரெண்டு பார்ட்னர்ஸும் இப்போ அவங்க லைஃப்பை விட்டு போயிடுறாங்க. இவங்க ஃப்ரீ பேர்ட்ஸ் ஆயிடுறாங்க. இது முடிஞ்சு 4 பேரும் காரில் போயிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு முதல் முதல் இவங்க கல்யாணத்துலேருந்து ஓடி போகிறப்ப போன ஞாபகங்கள் வருது. அதை பேசி சந்தோஷமாக இருக்கும் போது இதே டைமில் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா பார்த்துடுற ஆர்கன், இங்கே நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு சுகர் வந்திருக்கு, அதுக்கான டெஸ்ட் எடுக்கலாம் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லிடுறான். நான் பாத்ரூமில் இருக்கும்போது ஒரு லேடி மயக்கம் போட்டு விழுந்துட்டா, அவளை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ சொல்லிடுறான். சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லி இவனை கூட்டிகிட்டு அவன் கிளம்பிடுறான். இப்படியே எல்லாரும் சந்தோஷமாக டின்னர் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்கவுங்க தூங்க போகிறப்போ அப்தின் நேராக வந்து தாத்தாவை பார்க்கணுன்னு ட்ரை பண்ணுறான். பட் தாத்தா கதவே திறக்கல. அப்போ பாட்டி வந்து உனக்கான நேரம் வரக்கு இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குது, கண்டிப்பாக அவர் உன்கிட்ட பேசுவார் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. அப்தின் தன்னோட தப்பை உணர்ந்து தாத்தாட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறான். பட் தாத்தா இப்போ அப்தின்ட்ட பேசுகிற கண்டிஷனில் இல்லை. இப்போ சைரனுக்கும் ஃபெரித்துக்கும் இருக்கிற ப்ரெஷர் என்ன அப்படின்னா, இவங்க நிறையா டிசைன்ஸ் க்ரியேட் பண்ணி இன்னும் 2 டேஸ்க்குள்ளே அவங்களோட டைப் பண்ண போகிற கம்பெனிக்கு கொடுக்கணும். அப்படின்னா மட்டும்தான் இந்த டீல் ஓகே ஆகும். இந்த டீல் ஓகே ஆனால் மட்டும்தான் இவங்களோட இந்த சாம்ராஜ்யத்தை இவங்களால காப்பாற்றிக்க முடியும். ரெண்டு பேரும் இதுக்காக தனித்தனியாக உட்காந்து நிறையா வரைய ட்ரை பண்ணுவாங்க. அப்பப்போ வந்து இவன் ஃப்ளர்ட் பண்ணிட்டு போவான். இப்படி அடுத்த நாள் மார்னிங் ஆக ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போய் அங்கே வரைய ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு அம்மாக்களும் ஒன்றா சேர்ந்து வெளியே போகிறாங்க சாப்பிட்றதுக்காக. இவங்க சாப்பிட போன ஹோட்டல் ஆக்சுவலாக குல்கனோட ஃப்ரெண்டோட ஹோட்டல். ஆக்சுவலாக அவங்க விற்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்காங்க. எஸ்மேக்கு ஒரு ஐடியா வருது, ஏன் நம்ம இதை வாங்கக்கூடாது, ஏன் இவங்க எல்லாத்தையும் நம்பி நம்ம இருக்கணும், நம்ம ஓனாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவ யோசிக்கிறா. இப்படியே நைட்டாக இவங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. குல்கனை கொண்டு போய் விடுறதுக்காக அந்த டிரைவரையே இவன் கூப்பிட்டுருக்கான். இந்த டிரைவரை இங்கே பார்த்தது இவன் ஷாக் ஆகுறா. குல்கன் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஏதோ சம்திங் ராங் அப்படிங்கிறத நோட் பண்ணிடுறா. இவங்க ரெண்டு பேரும் ஒரு டின்னர் டேட்டை ரொம்பவே சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. இவங்க வரதுக்குள்ளேயே எஸ்மேக்கு டவுட் ஆயிடுது. ஆக்சுவலாக இவங்க இன்னும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படிங்கிறது எஸ்மேக்கு தெரியாது. ஊருக்கு போகலாம் அப்படிங்கிற பிளானில் தான் அவங்க இருக்காங்க. சரி இன்னும் சைரனு காணுமே, நான் போய் மேலே பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போகும்போது, நீ இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்க, வா நம்ம ஒரு டான்ஸ் ஆடலாம், எங்கே வீடியோ எடு அப்படின்னு சொல்லி இவங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் போய் ஃபோன் எடுத்துகிட்டு வந்துடுறேன் வீடியோ எடுக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி இவன் மேலே போவா. இதே டைமில் அப்தின் வீடியோ எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது, என்ன பண்ணுறீங்க, முதல்ல என் கை விடுங்க, சைரன் மேலே இருக்காளா இல்லையா, நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ அவசர அவசரமாக மேலே போறா. போனால் அவள் நல்லா தூங்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. பாத்தியா நம்ம பொண்ணு எவ்வளோ நல்லா தூங்கிட்டு இருக்கா, நீ டிஸ்டர்ப் பண்ணாத வா போலான்னு சொல்லி இந்த காட்டுப்பூச்சி கூட்டிட்டு போயிடுறான். பார்த்தா அந்த இடத்துல இருக்கிறது சுனா. இப்படியே மார்னிங் ஆக அப்தின் சைரன் கிட்டையும் ஃபெரித் கிட்டையும் ஹெல்ப் கேட்குறான் தாத்தாட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக. சரி ஓகே உன்னோட நிலைமையை தாத்தாட்ட சொல்லி நாங்கள் உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சமாதானம் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் தாத்தாட்ட மார்னிங் போய் பேசுகிறாங்க. அப்தின் இந்த கோர்ஹன் ஃபேமிலி மேலே எவ்வளோ தூரம் கோபமாக இருந்தாலும் எங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கிறப்போ அவன் வந்து நின்னான்.
இப்போ அவனோட தப்புகளையும் அவங்க அம்மா அப்பா பண்ண தப்புகளையும் அவன் உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். மித்த எதுவுமே அவன் எதிர்பார்க்கல. ஸோ நீங்கள் அதை பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பட் தாத்தா பெருசாக எதுவுமே ரியாக்ட் பண்ணல. தாத்தாவை யாருனாலுமே கணிக்க முடியாது எப்போவும். இப்படியே மார்னிங் எல்லாரும் ஃபேமிலியாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருக்காங்க. இதுக்கு மேலே தாத்தா தன்னை ஏற்றுக்க மாட்டாருன்னு நினச்சி பொட்டி படிக்கையோட வர அப்தின், எங்கே போகிற? கோர்கன்ஸ் எப்போவுமே ஒன்றா தான் இருக்கணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவரோட கையை கொடுத்து அப்தினை ஏற்றுக்கிட்டதை தாத்தா உறுதி பண்ணுறாரு. இதை நினச்சி அவன் ரொம்பவே சந்தோஷப்பட்டு ஃபேமிலியாக எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்படியே ரெண்டு பேரும் டிசைன்ஸ் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் அவங்க ட்ரா பண்ணுறாங்க. இதே டைமில் குல்கன் அவளுக்கு இருக்க டவுட்ஸ் பற்றி இஃப்கட் கிட்ட சொல்கிறா. இங்கே பாரு, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஏதோ இருக்குது, அதனால நீ செக் பண்ணி பார்க்கறது, ஒரு டெஸ்ட் எடுத்து பார்க்கறது பெட்டராக இருக்கும். நான் இப்போ தான் டெஸ்ட் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லுவான். மறுபடியும் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் எடுத்து விட இவனுக்குள்ளேயும் டவுட் ஸ்டார்ட் ஆகுது. இப்படி ஆஃபீஸ் மீட்டிங்காக அப்தினோட எல்லாரும் கிளம்பி போறாங்க. அப்ப இந்த செக்ரட்டரி இவனுக்கு மெசேஜ் பண்ணி, குல்கன் ரொம்ப பிரச்சனையா இருக்கா, அவளை ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பியிருக்கா. மீட்டிங் நல்லபடியா நடந்து முடியுது. இந்த கம்பெனியோட இவங்க டைப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. மீட்டிங் முடிஞ்சு வெளியே வரும்போது, ஆமா நாங்கள் இப்படி ஒரு டைப் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ரிப்போர்ட்டர்ஸ்க்கு சொல்லிட்டு, இதுக்கெல்லாம் காரணம் என்னோட எக்ஸ் ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறான். அதே நேரத்தில் வீட்டுக்கு போயிட்டு இருக்க குல்கன் கிட்ட யாரோ ஒருத்தன் கத்தி வச்சு மிரட்டி பணம் பறிக்கிறான். இந்த டைம்ல எல்லார் முன்னாடியும் அப்தினை முன்னாடி கூப்பிட்டு, இதுதான் அப்தின் கோர்கன், எங்களோட நியூ ஃபேமிலி மெம்பர், இனிமேல் எங்களோட எல்லா இதுலேயுமே அப்தின்க்கும் பார்ட்னர்ஷிப் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை அத்தனையுமே கார்ல போயிட்டு இருக்கிற ஏதோ ஒரு லேடி கேட்குறாங்க. இதை யாருன்னு பார்த்தா அப்தினோட அம்மா. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்ல இப்படி அப்தினை இந்த உலகத்துக்கு கோர்கனா இன்ட்ரடியூஸ் பண்ணதுல இஃப்கட்க்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை. கத்தியை காட்டி குல்கன் கிட்ட வழிப்பறி பண்ணிட்டு போறாங்க. காதல் பறவைகளா 4 பேரும் கிளம்பி வெக்கேஷன் போயிடுறாங்க. ஃபேமிலியா எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. பட் அடுத்த டிஃபிகல்ட்டி என்னன்னா, இந்த டைப்னால இவங்களோட ஃபேமிலி பிஸ்னஸ் காப்பாற்றப்பட்டது. பட் இந்த டைப்பை இவங்க ஃபர்தராக கொண்டு போகணும் அப்படின்னா இவங்க ட்ரா பண்ண நகைகளை டிசைன் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு இன்னும் அதிகமான பணம் தேவைப்படுது. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்த காட்டுப்பூச்சி குறுக்க வந்து, எனக்கு ஒருத்தர் தெரியும், அவங்களால நீங்கள் எதிர்பார்க்குற பணத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட பேசுகிறான். இந்த வெக்கேஷனில் இருக்கும்போதே சைரனுக்கு டிவோர்ஸ் ஆகுது. இதை நினச்சி அவ பயங்கர ஹாப்பியாக இருக்கா. இப்படியே நைட் எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுற. அப்போது மெட்டர்னிட்டி டெஸ்ட் எடுத்த சுனாக்கு டபுள் சைன்ஸ் வருது. ஸோ அவள் ப்ரெக்னென்ட்டுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறா. இதை கேட்டு அப்தின்மே பயங்கர ஹாப்பியாக இருக்கான். பட் இருந்தாலும் சுனா மேபி சம்டைம்ஸ் இந்த கிட்ல தப்பான இது வரக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ மார்னிங் போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், நீ ரொம்ப சந்தோஷப்படாத அப்படிங்கிறா. என்ன ஆனாலும் நான் அப்பா தானே அப்படின்னு சொல்லி அவன் இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கான். இப்படி மார்னிங் ஆக தாத்தாவை போய் பார்க்குற ஃபரித், இந்த மாதிரி பணம் தேவைப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட ஃபரித், இதுக்கு நான் ஏதாவது பண்ணுறேன் தாத்தா அப்படிங்கிறான். இல்லை, நம்மளோட ரிலேஷன் ஒருத்தர் இருக்காரு, நீ அவரை போய் பாரு, கண்டிப்பாக பணம் ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லி அனுப்புறாரு. வெளியே வர காட்டுப்பூச்சி எனக்கு ஒருத்தர் தெரியும், அவர்கிட்ட போகலாம் அப்படிமா, இல்லை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு அவன் போயிடுறான். இப்படியே ஹாஸ்பிட்டல் வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. பார்த்தா இவ ப்ரெக்னென்ட் கிடையாது, இது ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கீங்க, இது வந்து ஆப்வியஸாக எல்லாருக்கும் எடுக்கிற டெஸ்ட் தான், உங்களோட பிளட்டை டெஸ்ட் பண்ணாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால தான் இவங்க இதை சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னா நினச்சிக்கிறா. இதனால ரொம்பவே ஃபீல் பண்ணுறா, தான் இதுக்கு மேலே ப்ரெக்னென்ட் ஆக முடியாதோ அப்படின்னு. அப்போ செய்கிறேன் தான், நீ கவலைப்படாத, இது எல்லாருக்கும் எடுக்கிற டெஸ்ட் தான், வேணா நானும் இந்த டெஸ்ட் எடுத்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேருமே ஒன்றா இந்த டெஸ்ட் எடுத்துக்கலாம், இதெல்லாம் நார்மல் தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் இந்த டெஸ்ட்கான பிளட் சாம்பிள்ஸை கொடுத்துட்டு வராங்க. வீட்டுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கிற அப்படின்னு கிட்ட இல்லை அப்படின்னு சொல்றப்போ அவன் ரொம்பவே சோகம் ஆயிடுறான். அடுத்த நாள் அதே கஃபேக்கு வந்த இவங்க ரெண்டு பேரும் அதை வாங்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. தாத்தா சொன்ன பிளேஸ்க்கு இவன் போய் பேசுகிறான். ஆனால் அந்த ஆள் இல்லை, பணம் தர முடியாது, உன் தாத்தா என்னை ஒரு காலத்தில் மதிக்கவே இல்லை, அவருக்காகலாம் நான் பணம் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறான். இதனால ஃபெரித் ரொம்பவே கடுப்பில் அங்கேருந்து கிளம்புறான். ஃபெரித் போனதுமே இவன் யாரோ ஒருத்தருக்கு கால் பண்ணி நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பண்ணிட்டேன் மேடம் அப்படிங்கிறான். I think இது அப்தினோட அம்மாவாக தான் இருக்கும். இந்த டைமில் காட்டுப்பூச்சி கால் பண்ண ஆள் இவன் தான். இவன் வந்து நேராக அப்தினோட அம்மா கிட்ட கோர்கன்ஸ் நம்ம கிட்ட தான் இனி வரப்போறாங்க அப்படிங்கிறான். ஓகே, அவங்க வரதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுங்க, அவங்கள எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்கோங்க, இந்த டீலை நம்ம தான் முடிக்கணும் அப்படிங்கிறா. காட்டுப்பூச்சி சொன்ன ஆளை பார்க்கறக்காக இவங்க 3 பேருமா கிளம்புறாங்க. இவங்க அந்த டீல் பேசுறதுக்காக போறாங்க. பட் ஆன்டெப்ல என்ன மாதிரியான திங்ஸ் இருக்குமோ அது எல்லாத்தையுமே இந்த இடத்துல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதை பார்த்ததுமே அந்த காட்டுப்பூச்சி பயங்கர எக்ஸைட் ஆயிடுறான். மியூசிக், டான்ஸ் அப்படி இப்படின்னு ஏகப்பட்டது இருக்குது. முதல்ல இதெல்லாம் பாருங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம், மேடம் இன்னும் முடிவு சொல்லலை அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சிடுறாங்க. இது ஃபெரித்க்கும் அப்தின்க்கும் பிடிக்கல. பட் காட்டுப்பூச்சி நல்லா என்ஜாய் பண்ணுறான். இந்த டைம்ல டிவோர்ஸ்னால கிடைச்ச சேவிங்ஸை அப்படியே கொடுத்து இந்த ரெஸ்டாரண்ட்டை இவங்க ரெண்டு பேரும் வாங்கிடுறாங்க. இதனால பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க அவங்க. இப்படியே நைட் ஆகுது. இப்போ வரைக்குமே டான்ஸு, ஆட்டம் பாட்டம் கூத்துன்னு தான் எல்லாரும் இருக்காங்க. இந்த லேடியை இப்போ வரைக்கும் இவங்களால பார்க்க முடியல. அவன்கிட்ட என்ன கேட்டாலும் லேடி இனிமேல் தான் எங்ககிட்ட பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ 3 லேடிஸ்மா சேர்ந்து ஃபெரித் கால் பண்ணுறாங்க. அப்போது நாங்கள் இந்த மாதிரி ஒரு டீல் பேசுறதுக்கு வந்திருக்கோம், நான் கூப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். பட் பின்னாடி இருக்க மியூசிக் கேட்டு இவங்க எங்கேயோ வெளியே தான் இருக்காங்க, இதுக்கெல்லாம் காரணம் அப்பா தான் இவங்க ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிறாங்க. அப்படியே இவன் கட் பண்ணிடுற என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறப்போ அப்பாவோட கார்ல ஒரு டிவைஸ் இருக்கு, அதை வச்சு அவங்க எங்க இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லி 3 பேரும் கிளம்புறாங்க. இந்த டைம்ல உங்களுக்கான டீல் கன்ஃபார்ம், வாங்க சைன் பண்ணுங்கன்னு சொல்லி அவன் கூட்டிட்டு போறான். என்னன்னு பார்த்தா இவங்க எவ்வளோ பணம் கேட்குறாங்களோ அவ்வளோ பணத்தையும் தர ரெடியா இருக்காங்க. பட் அந்த மேன்ஷனை அடமானம் வச்சு தான் அந்த பணத்தை வாங்க முடியும். இதை பார்த்ததுமே ஃபெரித் பயங்கர ஷாக் ஆகுறான். இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, நீங்கள் பணம் கொடுக்குறதுன்னு தானே சொல்கிறீங்க, நான் எப்படி இதை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்பான். நீங்கள் என்ன நினச்சிங்க, பரவாயில்ல ஃபெரித், நீங்கள் இந்த பணத்தை கொடுக்கலினாலும் பரவாயில்ல, எங்களுக்கு எதுவும் வேண்டான்னு நாங்கள் சொல்ல முடியுமா, உங்களுக்கு உங்கள் மேலேயே நம்பிக்கை இல்லையா, நீங்கள் ஜஸ்ட் எப்படி பணத்தை கட்டிட போகிறீங்க, ஜஸ்ட் ஒரு சேஃப்டிக்காக தானே இது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். இவன் வேற வழி இல்லாமல் இவனும் ஓகே அப்படின்னு சொல்லி அந்த வீட்டை அடமானம் வச்சு இவன் அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கிறான். வெளியே வந்து இது எதுவுமே காட்டிக்கல, நம்மளுக்கான பணம் நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி ரெண்டு பேர்த்திட்டையும் சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இவனும் போய் ஜாலியாக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறான்.
அப்போது 3 லேடிஸும் வந்து 3 ஜென்ஸையும் காது பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. இப்படியே மார்னிங் ஆக எல்லார் முன்னாடியும் ஃபெரித் நம்மளுக்கு தேவையான பணம் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு, நம்ம இனி வின் பண்ண போறோம்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறான். இந்த நேரத்தில் அப்தினோட அம்மா என்ன சொல்றா அப்படின்னா, இப்போதான் அந்த வீடு வந்திருக்கு, இதுக்கு மேலே கோர்கன்ஸ்ன்னு அவங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்காது, அது அத்தனையும் என்கிட்ட இனிமேல் நான் கொண்டு வருவேன், அது அத்தனையும் இனிமேல் என் பையனுக்கு தான் சொந்தம், என் பையனுக்கு தான் இனி நான் எல்லாத்தையும் கொடுக்க போகிறேன், இவங்க கிட்ட இருந்து பறிச்சு அப்படின்னு ரொம்ப கொடூரமாக முடிவு பண்ணுறா. இதே டைமில் இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது செய்ரன் என்ன நடந்துச்சு, எப்படி உனக்கு இந்த பணம் கிடைச்சது, நீ சரியில்லை கொஞ்சம் எனக்கு பதில் சொல்லு அப்படின்னு கேட்குறப்போ இந்த வீட்டை அடமானம் வச்சு தான் எனக்கு இது கிடைச்சது அப்படிங்கிற உண்மையை இவன் சொல்லிடுறான். அடுத்த செகண்டே இவன், ஆனால் நீ இதை எப்போவுமே தாத்தாட்ட சொல்லக்கூடாது, ஆல்ரெடி நீ இந்த ஒரு பிரச்சனையை தாத்தாட்ட கொண்டு போயிருக்க, இதுக்கு மேலே அதை பண்ணாத, நான் இதை சமாளிக்க முடியும், நான் இதை சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான் இவன். இப்படியே நைட்டாக புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க 2 லேடிஸோட ஹோட்டலுக்கு எல்லாரும் டின்னருக்காக போகிறாங்க. இந்த டைமில் குல்கன் நீ ஏன் இன்னும் வரல, செய்ரனும் வரல அப்படிங்கிற மாதிரி கேட்பா. ஏன்னா செய்ரன் வல்லியா, எல்லாரும் அங்கே வரதான பிளானு அப்படின்னு சொல்லி அவன் சொல்வான். இல்லை செய்ரனையும் காணோம், சரி 2 பேரும் சீக்கிரம் கிளம்பி வாங்க அப்படிங்கிறான். அப்போ தான் ஒருவேளை இவ தாத்தாட்ட போயிருப்பா, எல்லா உண்மையும் சொல்கிறக்காகன்னு டவுட் வந்து போய் பார்க்குறான். பார்த்தா தாத்தாட்ட அப்போதான் உண்மையை அவ சொல்ல ஆரம்பிக்கிறா. இவன் வந்ததை கவனிச்சும் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லிடுவாரு. இவ சொல்ல ஆரம்பிக்கும் போது ஃபெரித் அந்த இடத்துலயே மயக்கம் போட்டு விழுகிறான். இதுக்கப்புறம் என்ன நடக்கும் நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இதுக்கு மேலே டிலே ஆகாம கண்டிப்பாக அடுத்தடுத்த எபிசோட்ஸ் கன்ஃபார்ம் வந்துடும். சீக்கிரமே இந்த சீரீஸ் முடிய போகுது. ஏன்னா 101 எபிசோட்ஸ் தான் இருக்குது. நான் இதை சீக்கிரம் முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் என்ன மாதிரியான சீரீஸ் போடலாம், உங்களுக்கு எந்த மாதிரியான சீரீஸ் ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் சொல்கிற சீரீஸ்லேயும் நான் பார்க்குற சீரீஸ்லேயும் எது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அது அடுத்து வரும். உங்கள் மைண்டில் என்ன சீரீஸ் ஐடியாவில் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எந்த சீரீஸ் அடுத்து வருது, எது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.